இன்னைக்கு நம்ம திரை விமர்சன நிகழ்ச்சியில Send Help படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் இங்க நாம பார்க்க போறோம். இந்த படத்துல கதாநாயகி ஒரு கார்ப்பரேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனியோட ஓனரும் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றமா, அதனால அடுத்த வைஸ் பிரசிடென்ட்டாக உன்னதான் நான் ப்ரமோட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுக்கறாப்ல. அதுல கதாநாயகிக்கு உச்சகட்ட சந்தோஷம். ஓ பரவாயில்ல, இவ்ளோ நாள் உழைச்சோம், அதுக்கான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு ஒரே குதூகலமாக இருக்கிறாங்க. ஆனா இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர்னு அந்த ஓனர் வராம அவர் பையன் புதுசாக சிஇஓவா இப்ப கம்பெனில அப்படி உள்ள வராப்ல. வந்த மனுஷன் அவரோட ஸ்கூல் மேட்டாகவும் கோல்ஃப் கூட விளையாடுற ஒரு ஆளை தூக்கி அதே கம்பெனில வேலை பார்க்கற இன்னொரு நபர் அவரை தூக்கி விபியாக போட்டுறாரு. இப்ப கதாநாயகிக்கு கொலை காண்டு. யோ, அவர்கிட்டயே போய் நேர என்ன பார்த்தா எப்படி தெரியுது, ஏழு வருஷம் இந்த கம்பெனிக்காக உயிரை விட்டு உழைச்சிருக்கேன், இவன் வந்து ஜாயின் பண்ணி ஆறு மாசம்தான் ஆகுது, அவனுக்கு விபி ப்ரொமோஷனா, அப்ப நான் என்ன சொம்பா அப்படின்னு அந்த அம்மா பயங்கர கடுப்பாக பேசுது. உடனே அந்த ஆள் சொல்றாப்ல, ஓஹோ நீங்க அவ்ளோ ஹார்ட் ஒர்க்கர்னு இப்ப நாங்க ஒத்துக்கிறோம் அதானே, எனக்கு என்னமோ உங்க பெர்ஃபார்மன்ஸ்ல பெருசா நம்பிக்கை இல்லம்மா, வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், இப்ப நம்ம அடுத்த ஒரு அபிஷியல் ட்ரிப் ஒன்னு தாய்லாந்துக்கு போறோம் ஒரு மர்ஜருக்காக, வேணும்னா நீ எவ்ளோ திறமைசாலிங்கிறத அங்க போய் கிளையண்ட்ட காமியே, அதை மட்டும் நீ சுமூகமாக பாசிட்டிவா முடிச்சு கொடுத்துட்ட அப்படின்னா உன் ப்ரமோஷனை பத்தி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கம்பெனியோட சிஇஓ, நம்ம கதாநாயகி, இன்னும் ஒரு சில பேர்னு சேர்ந்து எல்லாரும் தாய்லாந்துக்கு கிளம்புறாங்க. மேட்டர் என்னன்னா, போற வழியில கடலுக்கு மேல அந்த போற ஃபிளைட்டு ஒரு மிகப்பெரிய விபத்தை சந்திக்குது. நேரன்னு உருங்கி கடலுக்குள்ளேயே விழுந்துருது. எல்லாரும் கடல்ல உள்ள போயிடுறாங்க. இப்ப கண்ணு முழிச்சு பார்த்தா நம்ம கதாநாயகி ஒரு தீவுல தனியாக கண்ணு முழிக்கிறாங்க கரையோரமா. என்ன எங்க வந்து நிக்கிறோம், நம்ம மட்டும்தான் இருக்கமா அப்படின்னு பார்த்தா அந்த பாஸ் இருக்கார்ல, அந்த சிஇஓ, அவரும் பக்கத்துல அந்த பக்கம் கொஞ்சம் ஒரு நூறு மீட்டர் தள்ளி சுயநினைவு இல்லாம அவர் கிடக்குறாரு. இப்ப சரி ஓகே அப்படின்னு அவரை தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல அப்படி செட்டில் அவுட் பண்ணி அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி அவரை சரி ஓகே அப்படின்னு எல்லாம் ஆசுவாசப்படுத்துறாங்க இவங்க. ஆனா அவர் கண்ணு முழிச்ச பாடில்ல. இதுக்கப்புறம் இந்த கதையில என்னதான் நடந்ததுங்கிறது தான் இந்த படத்தோடைய மொத்த கதையே. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இது சாம் ரைமியோட ஒரு படம். அவருடைய படம் அப்படின்னாலே ஈவில் டெட் எடுத்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எப்பயுமே அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கதான் செய்யும். அதுலயும் இந்த படம் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு ஏற்கனவே பல பேர் சொன்னதுனால எனக்கே கூட ஓகே இந்த படம் எப்படிதான் இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கதான் செஞ்சது. இந்த படத்துடைய பலமே இதுக்குள்ள வைக்கப்பட்ட அந்த ஜானர் ஷிஃப்ட் தான். படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெண்டு நபர்கள், ஒரு ஐலாண்டும் ஒரு சர்வைவல்காக என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் எடுத்துட்டு போயிட்டு, நீங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு செகண்ட் ஹாஃப் இந்த படத்துக்கு கம்ப்ளீட்டாக கான்ட்ராஸ்டாக வேற ஒரு ஜானர் ஷிஃப்ட் இந்த படத்துல. அது நிச்சயமாக இந்த படத்துக்கு பெருசா கை கொடுத்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். படத்துல முக்கியமாக அந்த ரெண்டு லீட் பெர்ஃபார்மர்ஸோட பெர்ஃபார்மன்சஸ் தான் சும்மா பிச்சு பெடல் எடுத்திருந்தாங்க.
ஒன்னு Rachel McAdams, இன்னொன்னு Dylan O'Brien. ரெண்டு பேரும் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ரேச்சலை பொறுத்தளவுக்கு அந்த முதல் தடவை அந்த ஐலண்ட்ல அந்த ஃபயரை கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க குதிக்கிற அந்த குதி இருக்குது பாருங்க. என்னதான் நமக்கு காஸ்டவேல டாம் ஹேங்க்ஸ் குதிச்ச அந்த குதியை ஞாபகப்படுத்தினா கூட ரேச்சலும் ரொம்ப அழகாக அந்த சீனை புல் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு எமோஷனலான ஒரு பிளாஷ்பேக்கை சொல்லிட்டு கிளிசிலினே இல்லாம டப்புன்னு கண்ணுல தண்ணிய கொண்டு வரதெல்லாம் வாய்ப்பே இல்லப்பா. பிறவி நடிகை மானி ரேச்சல் நல்ல ஒரு ஆர்டிஸ்ட், எல்லாத்துக்கும் தெரியும். அட்டகாசமா கொண்டு வந்திருந்தாங்கப்பா. அப்படி அப்படி ஒரு நேச்சுரலா ஒரே டேக்ல அப்படி சரக்குன்னு கொண்டு வந்திருந்தாங்க அந்த சிங்கிள் ஷாட்ல. சூப்பராக இருந்தது அது. அதே மாதிரி அந்த கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் அவங்க ஹேண்டில் பண்ண விதமும் ரொம்ப நல்லாவே இருந்தது. அட்டகாசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்க கிட்ட இருந்து. அதே மாதிரி டிலனை நீங்க இன்னொன்னு பக்கம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட, ஏப்பா ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்குள்ள இந்த ஃபேவரட்டிசம் அப்படிங்கிறது எப்படி எல்லாம் விளையாடும், என்னென்ன பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணி இந்த ப்ரமோஷன்ல கை வைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்துல அந்த சிச்சுவேஷன்ல ரேச்சலோட அந்த சீனை ஹேண்டில் பண்ண விதத்துல டிலன் அங்க ஸ்கோர் பண்ண விதமாகட்டும், இந்த ஐலண்ட்ல சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு ஆக்டோபஸ கொடுத்துட்டு அது அடுத்த கான்சிக்வன்சஸாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாத்துக்கும் டிலன் எப்படி ரியாக்ட் பண்ணாரு அப்படிங்கிற விதமாகட்டும் அட்டகாசம் பண்ணியிருந்தாப்ல அவரும். இந்த ரெண்டு பேரும் பர்ஃபார்மன்சஸ்ல தான் இந்த மொத்த படத்தையும் தூக்கி பிடிச்சாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது போக சப்போர்ட்டிங் காஸ்ட்ல எல்லாருமே கொடுக்கப்பட்ட அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு என்ன தேவையோ நேர்த்தியாக ஸ்கிரீன்ல கொண்டு வந்திருக்காங்க. மேக்கிங்காகவே இந்த படத்தை சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ் ஒண்ணு போதும் எந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்கன்னு. அது ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபரான பில் போப் அந்த ஐலண்ட் மொத்தத்தையும் அந்த ட்ரோன் ஷாட்ல அங்கங்க அவர் காட்சிப்படுத்தின விதமாகட்டும், ஈவன் அந்த மொத்த ஐலண்டுமே ச்சே அழகா இருக்குல்ல, இவங்க அங்க சர்வைவல்க்கு ரொம்ப போராடிட்டு இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா நமக்கு பரவாயில்லைங்க, என்ன அழகா இருக்குல்ல இந்த ஐலண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கற அளவுக்கு நல்ல விஷுவலி அப்பீலிங்கா சூப்பராக பண்ணியிருந்தார் அவரு. இந்த படத்துல பிளாக் காமெடியா ஒரு சில காட்சிகளையும் அங்கங்க எஃபெக்டிவாகவே இந்த டீம் ஒர்க் அவுட் பண்ணிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இந்த படத்துல என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்த படமா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்னமோ இந்த படம் எங்கேயுமே ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஒரு சில விஷயங்களை இவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே தோணல, அந்த ஒரே ஒரு ஜானர் ஷிஃப்டை தவிர. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்துல ராபர்ட் ஜெமிக்கிஸுடைய இயக்கத்துல டாம் ஹேங்ஸ் உடைய நடிப்புல வெளியான காஸ்டவே படத்திலேயே ஒரு நபர் ஒரு ஐலண்ட்ல போய் தனியா மாட்டிக்கிட்டா அவருடைய சர்வைவல்காக என்னென்னலாம் ஒரு மனுஷன் பண்ணுவான் அப்படிங்கிற அவ்வளோ விஷயங்களையும் ராபர்ட் ஜெமிக்கிஸ் அந்த படத்திலேயே வச்சுட்டாப்ல ஃபுல்லா. சோ அந்த மொத்த படத்தையும் அப்படியே கிறிஸ்பா கட் பண்ணி இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபா இவங்க வச்சுட்டு போட்டாங்க. அதனால அதுல இல்லாத எந்த ஒரு காட்சியுமே இதுல பெருசாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் வரல. ஒன்னு ரெண்டு சீன் வந்திருந்தா பெருசு, அந்த அளவுக்கு அதையே அப்படி திருப்பி போட்ட மாதிரி இருக்குது இந்த படம். வேற செகண்ட் ஹாஃபுக்கு கதைக்களம் நகரும்போது நைன்டீன் நைன்டில கேத்தி பேட்ஸ் தன்னுடைய நடிப்புல தெறிக்க விட்ட மிசரி படத்தை அப்படியே தூக்கி வச்சுட்டாங்கிற மாதிரியே ஒரு ஃபீல். இந்த ரெண்டு படத்தையும் பார்த்துட்டு இந்த படத்தை பாத்தீங்கன்னா ஏன் இந்த ரெண்டு படத்தோட இந்த படத்தை நான் ரிலேட் பண்றேங்கிறது உங்களால இன்னும் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இதனாலேயே இந்த படம் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக எதுவும் யோசிக்கலங்க. ஏற்கனவே வந்த மிகப்பெரிய ஹிட் அடிச்ச ரெண்டு படங்களை எடுத்து அப்படி அப்படியே மாத்தி ஒரு ஜானர் ஷிஃப்டை மட்டும் நடுல யோசிச்சு வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஒன்னு எனக்கு வந்தது. இன்னொரு விஷயம் நான் முதல்ல சொன்னதுதான், ஒரு ஐலண்டு, ரெண்டே கதாபாத்திரங்கள். முதல்ல ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து ஒரே பேச்சு தான். இது உலக படங்கள் பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு அங்கங்க சின்ன சின்ன காமெடி, பெர்ஃபார்மன்ஸ்ல என்ன மாதிரி ஸ்கோர் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சா கூட, நார்மலா கமர்ஷியல் படங்கள் பார்க்கக்கூடிய நம்மளுடைய உள்ளூர் ரசிகர்களுக்கு அந்த முதல் ஒரு மணி நேரம் எவ்வளவு நேரம் பொறுமையா உட்கார்ந்து பாப்பாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறிதான். இத தாண்டி எங்க நம்ம டிலனுடைய கேரக்டர் அந்த கால் முடஞ்சு ஓரமா உட்கார்ந்து இருந்துச்சு, படுத்த படுக்கையாவே இருந்துச்சு அப்படிங்கிற வரைக்கும் ஓகே. லேட்டர் ஹாஃப்லலாம் அந்த கதாபாத்திரம் ஆடுது ஓடுதுன்னு சொல்லி எல்லா விஷயங்களும் வந்து பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுது எல்லாத்துக்கும். அப்படி இருக்கக்கூடிய தருணங்களில் கூட வா கதாநாயகியோட கண்ல பட்ட அந்த பீச் ஹவுஸ் அவருடைய கண்ல படவே கிடையாதா? எங்கேயோ இடிக்குதே அப்படிங்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலும் வந்தது இந்த படத்தை பார்க்கும்போது. ஆனா அந்த விஷயத்த அந்த கடைசி கிளைமேக்ஸை தவிர வேற எங்கேயுமே பெருசாக அவருக்கு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இவங்க காமிக்கல. மொத்தமாக இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன மாதிரியே காஸ்டவே மிசரின்னு ரெண்டு படத்தையும் பார்த்த நபர்களாக இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி ஓகே ஓகேவா இருக்குதுங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை இந்த படம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. காஸ்டவே எல்லாருமே பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு, மிசரி பல பேர் தவற விட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால நான் காஸ்டவே பார்த்திருக்கேன், மிசரி பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற நபர்கள் தியேட்டருக்கு போய் ஒரு தடவை தாராளமாக பார்க்கலாம். பரவாயில்லைங்க, வித்தியாசமா இருக்குல்ல ஒரு மாதிரி அப்படிங்கிற ஃபீலை கொடுத்து உங்களை கொஞ்சம் என்கேஜ் பண்ணக்கூடிய படம் தான் இது. அடல்ட் கண்டென்ட்டை பொறுத்தளவுக்கு இந்த படத்துல செக்ஷுவலா எந்த ஒரு விஷயமும் பெருசாக போர்ட்ரே பண்ணப்படல. பட் ரத்த கொடூரமாக கொலைவெறியாக ஒரு சில காட்சி பதிவுகள் உள்ள இருக்குது. இந்த படம் ஏ சர்டிஃபைட் படம் தான். பட் அதர் then that இந்த படம் கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்காக ஒரு சில இடங்கள்ல இருக்க தான் செய்யுது. You're going to throw up, அதை மட்டும் நான் சொல்ல முடியும். ஆம்லெட் உறுதி. சாப்பிடும் போதெல்லாம் தயவு செஞ்சு இந்த படத்தை பாத்துறாதீங்க. எந்த சீன்ல எங்க வரும்னு தெரியாது உங்களுக்கு. திடுதிப்புன்னு ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க. சாப்பிடும்போது பாத்துறாதீங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த படம் நம்ம ஊர் தியேட்டர்ஸ்லயே இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸோட அவைலபிளாக இருக்கு. இந்த Movie Review பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் Movie studio Film சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ரிவ்யூல சந்திப்போம்.